தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய இலக்கியச் சுரங்க நிகழ்வில் பேராசை பெருநஷ்டம் என்பதை விளக்குவதற்காக ஒரு சிறிய கதை மூலமாக சொல்லி உங்களை மகிழ்விக்க விரும்புகிறேன். ஒரு ஊரில் ஒருத்தன் என்ன செஞ்சான் அப்படின்னா, கடவுள்கிட்ட போயிட்டு கோவில் முன்னாடி வேண்டிக்கிறான். எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கிடச்சிதுன்னா நான் உனக்கு ஒரு தேங்காய் வாங்கி உடைக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டான். சரி, கடவுள் பார்க்குறாரு, இந்தா நீ கேட்ட ஒரு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவன் முன்னாடி தோன்றி பணத்தை கொடுத்துட்டு மறைஞ்சிடறாரு. சரி, என்னடா இது, கடவுள் இவ்வளோ சீக்கிரம் வந்து கொடுப்பார் நான் நினைக்கவே இல்லை. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து நிவர்த்திகரணம் செய்யணும் இல்லையா, இப்போ தேங்காய் உடைக்கணும். அதனால் என்ன செய்கிறான் அப்படின்னா, இப்போ தேங்காய் கடைக்கு போகிறான். போயிட்டு தேங்காய் கடையில் போயிட்டு கேட்குறான், எவ்வளோ இப்போ ஒரு தேங்காய் அப்படின்னு. ஒரு தேங்காய் அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்கிறான் அவன் தேங்காய் கடைக்காரன். விலை அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இல்லை, நீ ஒன்று செய்யு, பக்கத்து ஊரில் ஒரு தோப்பு இருக்குது, தேங்காய் தோப்பு, தென்னந்தோப்பு இருக்குது, நீ அங்கே போயிட்டு கேட்டீங்கன்னா உனக்கு ரொம்ப விலை குறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறான். சரி, இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, விலை குறைவாக கிடைக்குன்னு சொல்கிறானே, சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், நடந்தே போகிறான் பக்கத்து ஊருக்கு. அங்கே போயிட்டு தென்னந்தோப்பை பார்த்துட்டான். அங்கே அந்த தோப்புக்கு சொந்தக்காரர் இருக்கார், அவர்கிட்ட போயிட்டு கேட்குறான், எவ்வளோப்பா ஒரு தேங்காய் அப்படின்னு. ஒரு தேங்காய் வந்து மூணு ரூபா அப்படின்றான். இதுவும் விலை அதிகமாக இருக்கே அப்படின்றான். சரி, நீ ஒன்று செய்ய, தேங்காய் மரத்தில் ஏறி நீயே வந்து பறிச்சுக்கோ, மரம் அதோ தெரியுது பாரு, அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கு இல்லையா, அந்த மரத்தில் ஏறி நீயே பறிச்சுக்கிட்டா எனக்கு ஒரு ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லையே, வேலை சலிச்சா இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, சரி ஓகேன்னு ஒத்துக்கிட்டு போகிறான். போயிட்டு மரத்தில் ஏறிட்டான். ஏறி எப்படியோ தட்டு கட்டி தடை மாதிரி ஏறுறான். ஏன்னா அவனுக்கு மரம் வேறு ஏற தெரியாது, ஏன்னா விலை சல்லுசாக இருக்க, எப்படியாவது தேங்காய் வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபா ஒரு ரூபா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், மரத்து மேலே ஏறுறான். ஏறி மட்டையை பிடிக்கிற சமயத்தில் கொலையை வந்து த தொட்டுட்டான். தொடுகின்ற சமயத்தில் அப்படியே கொஞ்சம் காற்று அடிக்க ஆரம்பிச்சுது. அந்த மரம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஆறு ஆற்றுல தண்ணி போயிட்டே இருக்குது. அப்படியே வளைஞ்சு அந்த முனை வந்து ஆத்தங்க ஆற்று அந்த நடு ஆற்றுல வந்து ஏதாவது தப்பி தவறி விழுந்தான்னா ஆற்றுல விழுந்துடும். அது போல் அந்த சூழல் இருக்குது. வளைஞ்சு நெளிஞ்சு நேராக நிற்கிது அந்த மரம். சரி, இது தேங்காயை ம வந்து பறிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி மட்டையை வந்து மேலே பிடிக்கிறதுக்கு பார்க்குறான். கையை நழுவி மட்டையை பிடிச்சின்னு தொங்கிட்டான். மடியில் ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குது. சரி, ஐயோ எல்லாமே போயிடுமே அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறான்னா, பக்கத்தில் ஒருத்தன் என்ன செய்கிறான்னா, யானை பாகன் யானையை குளிப்பாட்டிட்டு இருக்கான். அவனை கூப்பிட்றான். யோ யானை பார்க்குற, எனக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு நீ ஹெல்ப் பண்ண அப்படின்னா உன் யானையை கூட்டிகிட்டு வா, நான் உனக்கு பத்தாயிரரூபா பணம் தரேன், என் மடியில் தான் வச்சுருக்கேன் அப்படின்றான். சரி, அவன் பார்த்தான், நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக எவன் க கையை காலை பிடிச்சாலும் பத்து ரூபா கிடைக்காது. சரி, இவன் இந்த ஆள் வந்து பத்தாயிரரூபா தரேன்னு சொல்கிறாரு அப்படின்னு அவனும் பணத்துக்கு ஆசைப்பட்டுன்னு வந்தான். வந்துட்டு யானையை வந்து கூட்டிகிட்டு வரான். கூட்டிகிட்டு வந்துட்டு யானை மேலே இவன் ஏறி அவன் காலை பிடிச்சி காப்பாற்றலான்னு காலை பிடிக்கிறான். யானை நழுவி போயிட்டுது. இப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் காலை பிடிச்சி இவன் தொங்குறான். இப்போ மேலே மட்டை பிடிச்சிங்கிற தம்பி, தயவு செய்து மட்டையை விட்டுறாத, நான் உனக்கு வந்து என் மடியில் வச்சுங்கிற ஐயாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்றான். இந்த நம்மளுக்கு ரொம்ப குஷி அதிகமாகிடுச்சு. இவனு வேறு பணம் தரேன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இது உதவிக்கு யாராவது வருவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தான். தூரத்தில் ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, ஒட்டகத்தை குளிப்பாட்டிட்டு இருந்தான் அந்த ஆத்தங்கார ஓரத்துலேயே. யோ ஒட்டகக்காரரை, எங்களை ரெண்டு பேரும் வந்து காப்பாற்றி விடு, நாங்கள் உங்களுக்கு பணம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு ஒட்டகக்காரர் வந்தார். ஒட்டகத்தை எடுத்துகிட்டு வந்து விடுறாரு. விட்டுட்டு இவனுங்க மேலே ஏறி, ஒட்டகத்துக்கு மேலே இவன் ஏறி அவன் அந்த யானை பாகன் காலை பிடிக்கிறான். பிடிச்ச உடனே ஒட்டகம் நழுவி விடுது. இப்போ மூணு பேரும் ம தொங்குறானுங்க, யாரும் உதவிக்கு வந்து வரல. இப்போ இவன் சொல்கிறான் ஒட்டகக்காரன், டேய் தம்பி மட்டை பிடிச்சிக்கிற தம்பி, மட்டையை விட்டுறாத, நீ வந்து விட்டேன்னா நான் உனக்கு வந்து பணம் தரேன், விட்டுறாத, எல்லாம் வந்து மூணு பேரும் எல்லாம் ஒன்றா போயிடுவோம், நான் உனக்கு வந்து பத்தாயிரரூபா பணம் தரேன்றான். இவனுக்கு நம்ம ஆளுக்கு இன்னும் அதிகமாக சந்தோஷமாகிடுச்சு. என்னடா அது, ஃபஸ்ட்டு ஒரு ஐயாயிரரூபா, ரெண்டாயிரம் ஒரு பத்தாயிரரூபா தரேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு அப்படியே மனக்கணக்காக கூட்டி பார்க்குறான். சரியாக கூட்ட வரல. என்ன பண்ணுறான், கையை விட்டு எண்ண ஆரம்பிச்சிட்டான். பத்து அஞ்சு ஒரு லட்சம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து கையை விட்டு எண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா, பணம் அப்படியே மட்டையை விட்டுறான். மட்டையை விட்டுட்டு அப்படியே வந்து மூணு பேரும் வந்து அப்படியே ஆற்றுல விழுந்து பணமெல்லாம் தண்ணியில் அடிச்சுக்கிட்டு, எல்லா மடியில் இருக்கிற பணமெல்லாம் தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போயிட்டு கடைசியாக தட்டுக்கட்டு தடை மாதிரி கரையேறி வந்தானுங்க. இதுதான் பேராசை பெருநஷ்டம் என்பதற்கு விளக்குவதற்காக இந்த கதையின் மூலமாக நம்ம சொல்லி விளக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.